ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு செவ்வாய்க்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, எப்பவும் போல் வாசலில் ஒரு கோலம், எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் ஒரு கோலம் போட்டுட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில். நீங்களாம் எப்படி பூஜை பண்ணுவேன்றதைக்கும் கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி ஃபுல்லாக கற்றுக்கலாம். பாருங்கள், இப்படி ஒரு கோலம், ஸ்டார் கோலம் தான் கொஞ்சம் இதுவாக போட்டேன். அப்புறம் இந்த வெத்தலை விளக்கு வந்து இப்போ நிறைய பேர் ஏற்றுறாங்க. சில பேருக்கு அதை பற்றின சந்தேகமும் இருக்குது. நம்ம கடவுளுக்கு எந்த பூஜை பண்ணாலும் அதில் ஒரு தப்பான ஒரு செயலை அந்த கடவுள் நமக்கு செய்யவே மாட்டார். இது 100% உண்மை. நானுமே ஃபஸ்ட்டு ஏற்றும் போது கொஞ்சம் பயந்து பயந்து தான் ஏற்றினேன். ஆனால் அதனுடைய பலன் வந்து எனக்கு கண்டிப்பாக கிடச்சிது. வீடெல்லாம் வந்து ரெண்ட்டு விடணும்னா ரெண்ட்டு ஆள் வராமையே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலைக்கு கூட இந்த வெத்தலை விளக்கு ஏற்றலாம். அதுக்கப்புறம் நான் 2 அகல் விளக்கில் நெய் தீபம் போடுவோம். அது வந்து அங்காரகன் விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த விளக்குமே நாங்கள் 3 இயர்ஸாக ஏற்றிக்கிட்டு வரோம். நல்ல ஒரு பவராக இருக்குது. இப்போ நான் வெத்தலை விளக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் இப்படி தான் வெத்தலை விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். ஒரு சிலர் அந்த வெத்தலை மேலே மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறாங்க. நான் அதெல்லாம் வைக்க மாட்டேன். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து காம்பு கிள்ளி போட்டு நான் வந்து நெய் தீபம் ஏற்றிடுவேன். காலையில் தான் செஞ்சிடுறது. ஈவினிங்கும் செய்யலாம். ஆனால் எனக்கு என்னமோ காலையிலேயே அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டா கொஞ்சம் அடுத்த வேலை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நானும் அவரும் சேர்ந்துமே காலையிலேயே அந்த பூஜை வேலையெல்லாம் முடிச்சிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.